Hello friends, welcome to my channel Safi's Diary. சுத்தமான தேன் எங்கேயாச்சும் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக அதை யாருமே மிஸ் பண்ண விரும்ப மாட்டோங்க. ஏன்னா தேனில் அவ்வளோ நியூட்ரிஷன் இருக்குது. உடம்புல இருக்கிற பல பிரச்சனைக்கு இந்த தேனில் மருந்து இருக்குது. வெறும் வயிற்றில் காலைல தேன் குடிக்க ஆரம்பிக்கிறதுலேருந்து பாலில் கலந்து தேன் குடிக்கிறதுலேருந்து நிறைய பேர் அவங்களோட டெய்லி ரொட்டீனில் டயட்டில் இதை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இப்படி நீங்களும் தேன் எனக்கு கண்டிப்பாக ஒரிஜினல் தேன் எனக்கு தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் எங்கன்னா தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ரிசர்ச் பண்ணி நாங்கள் ஒரிஜினலாக 100% ஒரிஜினலாக கிடைக்கிற இந்த ஃபார்முக்கு நாங்கள் வந்திருக்கோங்க. ஸோ அந்த ஃபார்மோட ஓனர்கிட்டே அந்த தேன் அவங்க எப்படி எங்கேருந்தெல்லாம் கலெக்ட் பண்ணுறாங்க, அதோட ப்ரைஸ், அதுக்கப்புறம் அவங்களோட அட்ரஸ் எப்படி கொரியர் பண்ணுறாங்க, அது எல்லாமே நாங்கள் அவங்கக்கிட்டேயே நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தேன் 100% பியூருங்க. அதனால நம்ம பயப்படாமல் தாராளமாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா 5 வெரைட்டி இப்போ கையில் இருக்குதுங்க. இப்போ எங்கள் இதில் இது வந்து முந்திரி பூ சீசனில் எடுத்த தேனுங்க. இது முந்திரி தேனுட்டுங்க. இது வந்து முருங்கை தேனுங்க. இது வந்து மல்டி ஃப்ளவருங்க. இது ஃபாரஸ்ட் சீசனில் அந்த ஃபாரஸ்ட் ப்ளூமிங் சீசனில் அங்கே பாக்ஸ் மாற்றி எடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். டீப் ஃபாரஸ்ட்டில் அலௌடு இல்லைங்க. அந்த பார்டரில் வந்து நாங்கள் பெட்டி வச்சுக்குவோம். இது வேலம்பூன்னு சொல்லுவாங்க, கூட வேலம்பூன்ட்டுங்க. அந்த சீசனில் எடுக்கிறதுங்க. இது வந்து கொம்பு தேனுங்க. இது கொம்பு தேன் வந்து இது பூச்சி வேறு ரகங்க, அடுக்கு தேன் கிடையாது. இதெல்லாம் அடுக்கு தேனுங்க. இது மட்டும் வேறு பூச்சின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நேச்சுரலாக எங்கே இருக்குதோ அங்கே நம்ம ஆள் வச்சு தான் நம்ம இதை எடுத்துக்கணுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வேலம்பூவில் வந்து கால்சியம் அதிகமாக வருங்க இந்த தேன். முந்திரியில் வந்து நார்மலாக இப்போ நம்மளுக்கு முந்திரியில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதோ அது எல்லாமே அந்த எல்லா நியூட்ரிஷன் அதிலே வந்துருங்க. ட்ரம்ஸ்டிக்கில் வந்து அயன் கூட இருக்குங்க, இரும்பு சத்து வந்து இதில் கூட இருக்குங்க.
ம்.
அப்புறம் அது மல்டி ஃப்ளவர் வந்து இது எல்லாமே காமன், எல்லா நியூட்ரிஷனும் ஈக்குவலாக வந்துருங்க. கொம்பு தேன் வந்து இது கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியுங்க இதை பற்றி. இந்த தேனில் வந்து என்ன எப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு நம்ம சொல்லணுங்கிறதே இல்லை.
ம்.
கொம்பு தேனை டக்குன்னு தெரிஞ்சுக்குவாங்க. இது வந்து இதில் விட இது வந்து கொஞ்சம் சின்ன பூச்சிங்க இது கொம்பு தேனுங்கிறது.
ம்.
அப்புறம் இது இருக்குதுங்க. அப்புறம் அது இல்லாமல் இது வந்து ஹனி கோம்புன்னு சொல்லுவோம்.
ஓப்பன்
உங்களுக்கு வந்து இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்து எங்களுக்கு ஒரிஜினலாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு இது சாம்பிள் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஓப்பன் பண்ணி காட்டிடுங்க.
இப்போ இதை சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் வந்து இப்போ இது பார்த்தா இது முருங்கை சீசனில் எடுத்த ஹனிங்க.
ம்.
இப்போ இதே டேஸ்ட்டு வந்து பாட்டில் இருக்கிறது வந்தும்போது அவங்களுக்கு நம்பிக்கையாயிரும்.
ம்.
ஒன்ஸ் வாங்குறதுக்காக அவங்க விருப்பப்பட்டு வாங்குவாங்கன்னு வச்சுங்களேன்.
புரியுது. இது உள்ள உள்ள இருக்கிறது கூட சாப்பிடலாமாண்ணா?
சாப்பிட்லாங்க. இந்த மெழுகு வந்து நம்ம சாப்பிட்டு தேன் மெழுகு தாங்க, நம்ம சாப்பிட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லைங்க.
சரி, ஓகே. ம். ம்.
நம்ம அப்புறம் கொஞ்ச நேரம் நீங்கள் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வேணாலும் மெல்லலாங்க, பபுள் கம் மாதிரி ஆயிருங்க.
ம். ஓகே.
டேஸ்ட்டே இல்லாமல் ஆயிடுதுன்னா நம்ம அதை வெளியே துப்பிடலாங்க. அந்த இது. ஆனால் இந்த ஹனி கோம் சாப்பிட்றவங்களுக்கு அது ஒரு டேஸ்ட்டு, அது பிடிக்குங்க. அவங்க வந்து விரும்பி வாங்குவாங்க. அது
சரிங்க.
ஓகே அண்ணா, இப்போ வந்து இதோட ரேட் என்னன்னு சொல்லுங்கண்ணா. ஆவரேஜாக வந்து ஒரு லிட்டரு என்ன விலை விற்கிறீங்க?
ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி ஃப்ளவருங்க. இது வந்து 1 கிலோ நாங்கள் 500 கொடுக்குறோங்க. அடுத்து முருங்கை இது 800 கொடுக்குறோங்க. முந்திரி 800ங்க. இந்த வேலம்பூ வந்து 750 கொடுப்போங்க.
கொம்பு தேன் வந்து 800 கொடுக்குறேங்க.
ஓகே.
அப்புறம் இது இல்லாமல் வந்து நாங்கள் எடுக்கிற வெரைட்டி பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தேனுங்க, தும்பப்பூ தேன் எடுப்போம்.
ம்
அது வந்து இப்போ சீசன் முடிஞ்சதுங்க. இது வந்து இப்போ இருக்கிறது வந்து இதுக்கு தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ஓகே.
அதெல்லாம் வந்து அடிஷ்னலாக வர்றதுங்க.
ம்
அப்புறம் மறுபடியும் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் வந்து காப்பி கொண்டு போவோங்க.
ம் ம் ம்.
காப்பி தேன் வரும், அது ஏற்காடு அந்த ஏரியா கொண்டு போவோங்க.
ஓகே ஓகே. ம்
அது பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு அது 800 கொடுப்போங்க. கொத்தமல்லி தேன் 600 கொடுப்போங்க.
ம்.
முந்திரி 850ங்க. எல்லாம் அதை விட முந்திரி தான் ரேட்டு கூடன்னு.
சரிங்க. இதோடைய பியூரிட்டி வந்து 100% ஒரிஜினல் Natural honey.
இந்த தும்பை 100% நேச்சுரல் honey. ஆமாங்க.
சரிங்களாண்ணே?
நீங்கள் என்ன சொல்கிறதுங்க, அதில் டவுட்டே பட வேண்டியது இல்லைங்க.
கண்டிப்பாண்ணே.
ஏன்னா கிட்டத்தட்ட 14 வருஷமாக நாங்கள் இது பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்.
அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்களா, உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு?
ஓகேண்ணே. கண்டிப்பாக நல்லா இருந்துச்சுண்ணே, சூப்பராக இருந்துச்சுண்ணே. அண்ணா, உங்களுடைய ஃபார்ம் எங்கே இருக்குது? உங்களுடைய farm name, address, phone number சொல்லுங்கண்ணே. So that வந்து மக்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க.
ah ஆ சரிங்க சார். இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேலம் கோயம்புத்தூர் மெயின் ரோடுங்க நம்ம பிளேஸ் இருக்கிறது.
ம்
இதில் வந்து பழகொண்டம்பாளையம்னு சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்தில்
ம்
பழகொண்டம்பாளையத்துலேருந்து ஒரு 1 கிலோமீட்டருங்க. கொரியர் பண்ணுவோங்க நாங்கள், ஆல் ஓவர் இந்தியா அனுப்பிச்சி கொடுப்போம்.
ம்
எங்களுக்கு ஹரி பி ஃபார்ம் எங்களோடது இதோட நேமு.
ம்.
எங்கள் மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா 9976644444 4ங்க.
ரொம்ப
99 766 44 44 4ங்க.
சரிங்கண்ணா, சரிங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ஆ சரி.